மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். JESUS PUNCH நிகழ்ச்சியின் நாற்பதாவது எபிசோடில் போஸ்கோ உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது இறைவசனம் ஐம்பது. ஒருவருக்கொருவர் அமைதியுடன் வாழுங்கள் என்ற அருமையான இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தையை நம்முடைய அன்பர்கள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். பீட்டர் அப்பா, இனிய இதயங்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை ரொம்ப அழகா உங்களுக்காக சொல்ல போறாங்க. சொல்லுங்கப்பா.
ஒருவருக்கொருவர் அன்புடனும் அமைதியுடனும் வாழுங்கள். ஏனென்றால் இறைவன் இந்த பிறவியை நமக்கு இன்னொரு பிறவியாக மனித பிறவி தருவதில்லை. இருக்கிற வரைக்கும் நம் ஒருவருக்கொருவர் சந்தோஷமாக அமைதியாக இருந்து வாழ வேண்டும். இந்த இறைவன் தந்த இந்த கொடையை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அன்புடனும் அமைதியுடனும் சொல்லி ரொம்ப அழகா வந்து அவர் ஸ்டைல்ல ஒரு சிந்தனையா சொல்லி இருக்கிறாரு.
கொண்டு போறது ஒண்ணுமே இல்லை.
ஆமா ஆமா, ம்,
இந்த வாழ்க்கை நமக்கு அடுத்த மனுஷ பிறவி கிடைக்காது.
ஆமா,
அதுதான் உண்மை.
கரெக்டா சொன்னீங்க. Thank you ஐயா. விஜய்குமார் அப்பா இனியதங்களே ரொம்ப அழகா இன்றைக்கான இறைவார்த்தை உங்களுக்கு சொல்ல போறாரு. சொல்லுங்க.
ஒருவருக்கொருவர் அமைதியுடனும் சமாதானத்தோடும் வாழ வேண்டும்.
சூப்பர்.
அப்படி வாழ்ந்தா குடும்பத்துல மட்டும் இல்லை, சமூகத்திலையும் ஒரு சமாதானம் இருக்கும். இதை வந்து உலகத்தை ஆள்ற நாட்டு தலைவர்கள் ஒவ்வொருவரும் பின்பற்றினாங்கன்னா நாட்டுல போரே இல்லாம உலகமே சமாதானமா ஆயிடும். அதுதான் நம்மளுடைய போப் அவர்களும் விரும்புறாங்க. நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப அழகான சிந்தனை கொடுத்திருக்கிறீங்க. Thank you. தாசன் அப்பா வந்து ரொம்ப அழகா இன்றைக்கான இறைவார்த்தை நீதிங்களை உங்களுக்காக சொல்ல போறாரு. சொல்லுங்கப்பா.
ஒருவருக்கொருவர் அமைதியுடன் வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்.
சூப்பர்ப்பா. நன்றி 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 நன்றி.
நன்றி. எல்லோருக்கும் சுகமாக சந்தோஷமா இருக்கணும். நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.
ரொம்ப நன்றி. அருமையான வாழ்த்து. Thank you thank you. அப்பா வணக்கம். உங்க உங்க பேரு?
ரொம்ப நன்றி. வில்லியம்.
வில்லியம். அம்மா உங்க பேரு? ஏசன். ஸோ உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி.
இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறாரு அப்பா.
ஒருவருக்கொருவர் அமைதியோடு வாழ்க. இது இறை வார்த்தை. எல்லாரும் ஃபாலோயிங்கோ. You will be happy forever.
Super.
Peace be with you. God bless you.
Thank you thank you. ரொம்ப அழகா சொன்னீங்க. Thank you thank you thank you.
ரொம்ப நன்றி.
Michael அப்பா வந்து இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறாரு உங்களுக்காக. சொல்லுங்க.
ஒருவருக்கு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள் என்பது இன்றைய இறைவார்த்தை. இதுவே நாம் கடைபிடித்து வாழ இறைவனிடம் அனைவருக்காகவும் நாங்கள் வேண்டிக் கொண்டே இருக்கின்றோம்.
வாழ வேண்டும். சூப்பர்ப்பா. அப்பா வணக்கம். உங்க உங்க பேரு?
வணக்கம். வர்கீஸ்.
வர்கீஸ் அப்பா. உங்க பேருப்பா?
புஷ்பாகரன்.
புஷ்பாகரன். ரெண்டு பேரும் தோழர்கள் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு.
தோழர்கள் தான்.
ஆமா. சோ இன்றைக்கான இறை வார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறாரு அப்பா. சொல்லுங்கப்பா.
ஒருவருக்கொருவர் அமைதியுடன் வாழுங்கள்.
சூப்பர். அல்போன்ஸ் அம்மா இனியதுங்களே இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா உங்களுக்காக சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
ஒருவருக்கு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள்.
அமைதியுடன் வாழுங்கள் அம்மா தாழ்ச்சியா சொல்லிட்டாங்க.
வாழ்வுடன் தாழ்ச்சியா சொல்லுங்க, அமைதியுடன் வாழுங்க, சந்தோஷமா வாழுங்க, மகிழ்ச்சியா வாழுங்க, விரோதம் நினைக்காதுங்க, அன்பை கொடுங்க, பாசத்தை கொடுங்க, வேற எதுவுமே தேவையில்லை நாட்டுல. நன்றி அப்பா.
இதை விட என்ன சொல்லணும்னு தெரியல, ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்கம்மா. Thank you. என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய அன்பு உள்ளங்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க. மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.